ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நமக. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். ஜாதக பலன் சொல்வது எப்படி? ஜாதகம் நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பலன் சொல்றது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இது தொடர்ந்து வரப்போகுது. இன்னைக்கு நம்மகிட்ட ஒருத்தர் ஜாதகத்தை கொடுக்குறாரு. வீடு எப்ப கட்டலாம் அப்படின்னு கேட்கிறாரு. அவருடைய ஜாதகத்துல வீடு கட்டுற யோகம் இருக்கா? இருந்துச்சுன்னா அது எப்ப கட்டலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது நம்ம கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவர் கொடுத்தது. இவருக்கு ஜாதகம் நம்ம பார்க்கிறோம். வீடு கட்டுற யோகம் இருக்கா அப்படின்னு பார்க்கிறோம். அப்போ வீடு அப்படின்னு சொன்னாலே செவ்வாய், சுக்கிரன், நாலாம் அதிபதி இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்ப இவருடைய ஜாதகத்துல பாருங்க, கடக லக்கணம். இவருடைய ஜாதகம் கடக லக்கணம். லக்கணத்துக்கு நாலாம் அதிபதி சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறார். குருவோட சேர்ந்து இருக்கிறார். நல்லது. அதே போல நாலாம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறார், அதுவும் நல்லது. அதே போல செவ்வாய் வந்து குருவை நோக்கி போறார், இதுவும் நல்லது. அப்ப இவருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அதே போல அஷ்டவர்க்கத்துல பாருங்க, நாலாம் வீட்டுல 31 பரல் இருக்கு. அப்ப வீடு இவர் கட்டலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. இங்க சனி வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய 10ஆம் பார்வையா செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாயின் வந்து பார்வை சனியோட பார்வை பெற்றது. அப்ப சனி பார்வை பெற்ற செவ்வாய் நாலாம் வீட்டை பார்க்கிறார். அப்போ இங்க ஒரு சின்னதா தடை தாமதங்கள் இருக்கும் வீடு கட்டும் பொழுது, அதை நாம பார்க்கணும். ஆக எது எப்படி இருந்தாலும் இவருக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. ஜாதகர் நல்ல நிலைமையில, நல்ல வேலையில, ஹை போஸ்ட்ல இருக்கார். இப்ப இவர் வீடு கட்ட தொடங்கிட்டாரு. தொடங்குனது சரியா அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதாவது பாருங்க, இவரு 2024 மே மாசம், அதாவது சித்திரை மாசம் வந்து பார்த்தீங்கன்னா இவரு வீடு கட்ட தொடங்குறார். இதை நல்லா கவனிங்க. அவருடைய ஜாதகத்துல வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனா அது செயல்படுத்தக்கூடிய நாள், அந்த நேரம் சரியா இருக்கான்னு பார்க்கணும். அப்போ இவர் எப்ப கட்டினா நல்லது அப்படின்னா, வீடு அப்படின்னு சொன்னா நாலாம் பாவம். இந்த நாலாம் பாவத்துக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பாவங்கள் அப்படின்னு சொன்னா 2, 6, 10. அப்போ இவருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி 2, 6, 10 நாலாம் வீட்லயும் இருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இவர் வீடு கட்டினா ரொம்ப நல்லது, மிக எளிதாக கட்டி முடிப்பார்.
அதை தவிர்த்துட்டு 4க்கு 12ன்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தின் திசை, அதுக்கு திரிகோணம்னு சொல்லக்கூடிய 3, 7, 11, அதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய 1, 5, 9ல வீடு கட்டினா விரைவில் கட்டி முடிக்க முடியாது. இப்படிதான் தசாபுத்தியை பார்க்கணும். அதே போல வீடு கட்ட போறீங்க, ஒரு சுப நிகழ்ச்சி செய்ய போறீங்க, நாம ஜோசியர்கிட்ட போயிட்டு நீங்க ஜாதகம் பார்ப்பீங்க, நாள் குறிப்பீங்க. அவரும் ஒரு முகூர்த்தம் குறிச்சு கொடுத்துருவார். சில பேர் பஞ்சபட்சியை பயன்படுத்துவீங்க. பஞ்சபட்சியை பயன்படுத்தினா தோல்வி வராது. பஞ்சபட்சம் மாதிரியே பயன்படுத்தக்கூடியது நேரம், கடிகாரம். அந்த கடிகாரத்துல எந்த நிமிஷத்துல நீங்க இந்த நிகழ்ச்சியை தொடங்கணும், அதுல முக்கியமானது இருக்கு இல்லையா? தாலி கட்டுறதுன்னா தாலி கட்டக்கூடிய அந்த முக்கிய டைம். அந்த வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அந்த வீடுக்கு வந்து முக்கியமான இது எது, அதெல்லாம் அந்த டைம் பார்த்து, அந்த நாள் பார்த்து, அந்த நட்சத்திரத்தை செய்யும்போது இன்னும் சிறப்பு. இப்போ இவருடைய ஜாதகத்தை பாருங்க. இவருடைய ஜாதகத்துல 2024ல கட்டுறாருன்னு சொல்றோம். அந்த காலகட்டத்துல இவருக்கு என்ன திசை போயிட்டு இருக்கிறோங்க, இவருக்கு என்ன புத்தி போகுது பாருங்க. இங்க பாருங்க, 2024ல, அதாவது 28 அக்டோபர் 2022 முதல் 28 ஜூன் 2025 வரைக்கும் குருவோட புத்தி போயிட்டு இருக்கு. குருவோட புத்தி போயிட்டு இருக்கு. எதுல? சுக்கிர திசையில குரு புத்தி. புத்தி தான் பலம். அப்போ புத்தியை நாம எடுத்துக்கிறோம். இப்போ குரு எங்க இருக்கிறார் பாருங்க. இந்த வீட்டுக்கு குரு எங்க இருக்கிறார்? குரு அவரு 4, 8, 12க்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய, அதாவது 4வது வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இடங்கள்ல இல்லை. அப்ப எங்க இருக்கிறாரு? 3, 7, 11 சொன்னக்கூடிய திரிகோணத்துல இருக்கிறார். அப்போ 4க்கு விரைன்னு சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டுல இருந்து திசை நடக்குது. இந்த காலகட்டத்துல வீடு கட்டக்கூடாது. இவரு கட்ட தொடங்கிட்டார். ஆக்சுவலி இந்த ஜாதகம் நம்ம கிட்ட பார்க்க வந்தாங்க. வீடு ஒண்ணு கட்டணுங்க. இந்த வீடு கட்டின பிறகு ஏகப்பட்ட பிரச்சனை. கட்டி முடிச்சாச்சு, இன்னும் குடி போக முடியல. ஆனா கட்டியாச்சுன்னு சொல்லாமே தவிர அதுல நிம்மதி இல்லை. அதை கட்டி முடிச்சுட்டு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பால் காய்ச்சல, கிரகப்பிரவேசம் போகல, அது உள்ள குடுத்தனம் போகல, அதுக்குள்ள எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை. இவங்க 3ஆம் இடத்தை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நடக்கும் பொழுது அது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு 12ஆ இருக்கு? 4க்கு 12ஆ இருக்குது. அது எதுக்கு சப்போர்ட் பண்ணும்? 2, 6, 10க்கு சப்போர்ட் பண்ணும். வேலையில வந்து பிரச்சனையாகி வேலையில விட்டுட்டு இவரு வேற இடத்துக்கு, விருப்பம் இல்லாத இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போட்டிருக்காங்க.
ஆக இந்த 3, 7, 11 நடக்கும் பொழுது நீங்க உங்க ஜாதகத்துல வீடு கட்டுற யோகம் இருந்தா கூட எப்ப கட்டலாம் அப்படின்றத நீங்க ஜாதகத்தை பார்த்து முடிவு செய்யணும். இந்த காலகட்டங்கள்ல வீடு கட்டலாம், இந்த காலகட்டத்துல வீடு கட்டக்கூடாதுன்னு உங்களுடைய தசாபுத்தி தான் சொல்லும். அப்போ 4க்கு 12ன்னு சொல்லக்கூடிய 3ஆம் இடத்தினுடைய தசாபுத்தி நடக்கிறதுனால இங்கு இவருக்கு வீடு கட்டினோடனே வேலையில பிரச்சனை வந்துடுது, உடல் நிலையில பிரச்சனை வந்துடுது, உறவுல பிரச்சனை வந்துடுது. நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்ப இப்படி போயிடுச்சே அப்படின்ற அளவுக்கு இவருடைய வாழ்க்கை சோதனை மிகுந்ததா இருக்குதுங்க. ஆக இப்படித்தான் நீங்க பார்க்கணும். இவருடைய நட்சத்திரம், இவருடைய யோகி, அவயோகி, எதை பார்த்தாலும் இதுல திசாபுத்தியை நீங்க பார்க்கறது ரொம்ப முக்கியம். ஆக ஒருத்தருக்கு ஜாதகம் பார்க்கும் பொழுது இதே போலதான் திருமணம் எப்ப நடக்கும், வேலை எப்ப கிடைக்கும், வருமானம் எந்த தசாபுத்தியில அதிகமா இருக்கும் அப்படின்ற டீட்டெயிலா நாம வகுப்பு நடத்துறோம். அதே போல முகூர்த்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இதை உங்க ஜாதகத்துல உங்க நட்சத்திரத்துக்கு தகுந்த மாதிரி, உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு முகூர்த்தம் அமைச்சாலும் அந்த முகூர்த்தத்தை சரியான நிமிஷத்துல நீங்க செய்யும் பொழுது ஜெயிக்கலாம். இது கடிகார பிரசன்னம் அப்படின்ற முறையில நம்ம சேனலை நடத்திட்டு வரோம். எல்லாமே ஆன்லைன் நடக்குது. படிக்க விருப்பம் இருக்கா படிக்கலாம். ஜாதக பலன் சொல்றது, அடிப்படை ஜோதிடம், இது அத்தனையும் நம்ம நடத்திட்டு வரோம். விருப்பம் உள்ளவங்க வாட்ஸ்அப் மூலியமா தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.